சார், தனிஷ்டா பஞ்சமின்னு ஒரு விஷயம் இருக்குது. அடைப்பில் இறந்து போகிறது அப்படின்றது மாதிரி சொல்லுவாங்க. நிறைய பேர் பயப்படுறாங்க. ஒருத்தர் வீட்டில் டெத் ஆயிடுச்சு அப்படின்னா அடுப்பில் இறந்து போயிட்டாங்க, என்ன ஆகுமோ ஏது ஆகுமோன்னு சொல்லிட்டு.
இருந்தாலும் இந்த மாதிரி தனிஷ்டா பஞ்சமி அடைப்பில் ஒருத்தன் இறந்தாங்கன்னா தயவு செஞ்சு பயப்படாதீங்க. உங்கள் வீட்டில் எந்த ஒரு துக்க சம்பவம் அடுத்து நடக்காது, எந்த ஒரு விஷயம் நடக்காது.
ம்
உங்களுக்கு அப்படி பயம் இருந்ததுன்னா இந்த நட்சத்திரத்தில் ஒருத்தர் இறக்குறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் நல்லா தெரிஞ்சுங்க, யாருக்கு யார் வீட்டிலலாம் நான் சொன்ன அஞ்சு நட்சத்திரம் இருக்குதோ அந்த வீட்டில் எல்லாமே அவிட்டம், சதயம், பூராட்டாதி, உத்திராட்டாதி, ரேவதி, ரோகிணி, கிருத்திகை, உத்திரம், புனர்பூசம், விசாகம், உத்திரம், இந்த பதிமூணு நட்சத்திரம் எந்த வீட்டிலாம் பிறக்குதோ.
ம் ம் Aalayam selveer நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல உலகியல் ஜோதிடர் முருகன் துணை பாலு அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நேயர்களுக்கு வணக்கம்மா.
சார், தனிஷ்டா பஞ்சமின்னு ஒரு விஷயம் இருக்கு. நிறைய இடங்கள்ல அதை அடைப்புல இறந்து போறது அப்படின்றது மாதிரி சொல்லுவாங்க. நிறைய பேர் பயப்படுறாங்க. ஒருத்தர் வீட்டில் டெத் ஆயிடுச்சு அப்படின்னா அடுப்புல இறந்து போயிட்டாங்க, என்ன ஆகுமோ ஏது ஆகுமோன்னு சொல்லிட்டு. ஸோ இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார்.
தென் மாவட்டம்லாம் அடைப்பு சொல்லுவாங்க, சில இந்த சில பேர் சொல்லுவாங்க தனிஷ்டா பஞ்சமி சொல்லுவாங்க.
ம் ம்
இந்த தனிஷ்டா பஞ்சமியில் இறக்குறாங்க அப்படின்னா அவங்களோட ஆன்மா வந்து அந்த மேலோகத்துக்கு போகிறதுக்கு நாள் எடுத்து சொல்லுவாங்க. இப்போ தனிஷ்டா அப்படின்றது சமஸ்கிருத சொல்லு, அதுக்கு அவிட்டம் அப்படின்ற ஒரு பொருளும் இருக்குது.
ம் ம்
இப்போ அவிட்டிலிருந்து அஞ்சு நட்சத்திரம், அதான் தனிஷ்டா பஞ்சமி.
ஓகே.
ஓகேங்களா?
ம்
தனிஷ்டா அப்படின்னா அவிட்டம், சதயம், பூராட்டாதி, உத்திராட்டாதி, ரேவதி, இந்த அஞ்சு நட்சத்திரம். இந்த அஞ்சு நட்சத்திரத்தில் யார் இறக்குறாங்களோ அவர்கள் மேலோகம் செல்வதற்கு ஆறு மாத காலம் ஆகும் அப்படின்றது சாஸ்திரம் சொல்லுது.
ம் ம்
கருட புராணம் சொல்கிற ஒரு விஷயம்.
ஓகே.
இந்த ஆறு மாதம் இவங்க போகிற அந்த உயிர் வந்து போய் சேராது, போகிற வழி இருட்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு கதையை ஒன்று உருவாக்கிறான்.
ம் ம்
எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல.
ம்
இது வந்து ஒரு ஒரு புராணம் சொல்லுது. அந்த புராணம் மூலிமா மக்களை இது பயமுறுத்துறான்னு எடுத்துக்கலாம், இல்லை உண்மைன்னு எடுத்துக்கலாம். இதை உங்களுக்கு விளக்கிடுறேன், நீங்கள் எப்படின்னா புரிஞ்சுங்க.
ம்
அப்போது ஆறு மாத காலம் போய் சேர்றதுக்கு ஆகும்.
ம்
அது போகிற வழி வந்து இருட்டாக இருக்கும். அதாவது ஒரு மனுஷன் பிறக்கிறதும் நட்சத்திர வழி பிறப்பான், இறக்கிறதும் நட்சத்திர வழியில் இறப்பான்.
ம்
இதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் இந்த தனிஷ்டா பஞ்சமி.
ம்
அப்போ பிறக்கும் போது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரன்றோம், இறக்கும்போது திதின்றோம்.
ஓகே. ம்
அப்போ நட்சத்திரம் அவிட்டமோ சதயமோ பூராட்டாதியோ உத்தராட்டாதியோ ரேவதியோ இந்த அஞ்சு நட்சத்திரம் விழ இற இறக்குறாங்கன்னா அது தனிஷ்டா.
ம் ம் ம்
அப்போ இவங்க ஆறு மாத காலம் அடைப்புன்னு சொல்கிறோம். என்னென்னா அவங்களுக்கு உணவு வச்சு வழிபாடுறது ஒரு விஷயம்.
அப்போ போகும்போது அந்த இறந்த வீட்டில் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில சமூகம் இருக்குது, அந்த இறந்த வீட்டில் ஒரு பக்கம் சுவரை இடிச்சிருவாங்க,
ஓகே. ம். ஆமா சார். அந்த கூரையெல்லாம் போட்டு அந்த வழியா.
கூரை எடுப்பாங்க. அப்போ செவுத்தை இடித்து அந்த பிரேதத்தை வெளியே கொண்டு வருவாங்க. சில பேர் கூரை வீட்டாக இருந்தால் கூரையை எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வருவாங்க.
ம்.
இதெல்லாம் மாறி போச்சு.
ம்.
இன்றைக்கி எல்லாம் அப்பார்ட்மெண்ட் லைஃப் வந்துச்சு.
ம்.
ஸோ அது வாய்ப்பு இல்லை. ஆனால் இன்னமும் சில சமுதாயம் பழைய மக்கள் இருக்கிறாங்க அந்த மாதிரி பண்ணுறதுக்கு.
ம். ம்.
நம்ம அதெல்லாம் பண்ண தேவையில்லை. அந்த தேதியில் அந்த நட்சத்திரத்தில் இறந்தாங்க அப்படின்னா, ஒரு பதிமூணு நட்சத்திரம் இதெல்லாம் என்னென்ன சொல்கிறேன் உங்களுக்கு, இறந்தாங்க அப்படின்னா அந்த இறந்த வீட்டில் நடு வீட்டில் ஒரு மண் ஒரு மண் பானை வாங்கிடுங்க.
ம். ம். ஓகே. ஓகே.
ஒரு மண் பானையில் மண் விளக்கு, பெரிய விளக்கு ஒன்று வாங்கிடுங்க. வாங்கி ஒரு முக்காலி இருக்கும், ஒரு முக்காலி வாங்கி அதன் மேலே அந்த இதை வச்சு நல்லெண்ணெய் தீபம் அந்த ஆறு மாத காலம் நல்லெண்ணெய் தீபம் போட்டுனுவாங்க.
ம். ம். ம்.
பக்கத்தில் ஒரு சின்ன கிளாஸ் தண்ணி வைங்க, அணையாமல் எரியணும்.
அணையாமல் எரியணும்.
கிளாஸ் சில பேர் கூட போட்டு வச்சுக்கலாம், அது காற்றுல ஆயிடுச்சு சொல்லிட்டு.
ம்.
அதாவது அந்த வீட்டு நடு ஹாலில் ஒரு முக்காலி வச்சு அது பக்கத்தில் மண்ணுக்கு வச்சு வைப்பாங்க. இப்போ மண் இல்லாதனால ஒரு முக்காலி வச்சுங்க. முக்காலி வச்சு ஒரு மண் அகல் விளக்கு, பெரிய அகல் விளக்கு வாங்கிடுங்க. ஒரு அரை லிட்ரு எண்ணெய் பிடிக்கிற மாதிரியோ ஒரு ஒரு லிட்டர் எண்ணெய் பிடிக்கிற மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபத்தை எரிய விட்டு பக்கத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுருங்க.
ம். ம்.
நீங்கள் தினமும் சாப்பாடு ஆக்குவீங்களா, சாப்பாடை தினமும் எடுத்து வச்சுருங்க.
ம்.
இதை தினமும் ஃபாலோ பண்ணுவாங்க. இது எதுக்கு சொல்கிறாங்கன்னா, இந்த ஆறு மாத காலம் இந்த ஆத்மா போய் சேரும்போது அதுக்கு தண்ணி தாகம் எடுக்கும், உணவு பசி இருக்கும், இருட்டாக இருக்கும். அதுக்கான ஒளி தரத்துக்கான தீபமும் உணவும் தண்ணீர் வைக்கிறதாக ஒரு ஐதீகம் சொல்லுது.
வெளிச்சம். ம். ஓகே.
இது எந்த அளவுக்கு நடைமுறை சாத்தியம், எந்த அளவுக்கு உண்மைனா இதை நம்ப வேண்டிய தேவையில்லை.
தேவையில்ல. ஓகே.
இதை நினச்சி பயப்பட தேவையும் கிடையாது.
இத தாண்டி அந்த வீட்ல யாருமே குடியிருக்க வேணாம் ஒரு ஆறு மாசத்துக்குன்னு வேற சொல்றாங்க.
ஆ இப்படி சொல்கிறாங்க, பூட்டின்னு சொல்கிறாங்க.
ம்.
இது எல்லாமே நடைமுறை வாழ்க்கையில் எடுத்து ஆராய்ச்சி பண்ணும்போது இதை நம்ப வேணாம்னு சொல்ல வருது.
ம்.
ஏன்னா ஜோதிடம் அப்படின்றது எல்லா மக்களுக்கான ஒரு விஷயம், வெறும் இந்து சமுதாயத்துக்கு மட்டும் சொந்தமான விஷயம் கிடையாது.
ம்ஹ்ம்.
உலகத்தில் பிறந்த அனைத்து மத ஜாதி இனம் உள்ளவருக்கும் பொருந்தும் இந்த விதி.
ம்.
அப்போது இந்துத்தை விட்டு மற்ற மதத்தை பார்க்கும்போது இவங்க சொல்கிற அந்த தனிஷ்டா பஞ்சமி இறந்த வீட்டில் துக்க துக்க நிகழ்வு நடக்குதான்னு பார்த்தா நடக்கலை.
ம்.
வேறு மொழியோ வேறு மதமோ பேசுகிற போனால் இந்த சம்பவம் நடக்கலை. அது இங்கே மட்டும் ஏன் இதை பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது.
ம்.
ஸோ அதுக்கு பின்னால் என்ன இருக்குது அப்படின்ற விஷயம் நம்ம ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ண போகிறோம். அது ரெண்டாவது பட்சம்.
ம்.
இருந்தாலும் இந்த மாதிரி தனிஷ்டா பஞ்சமி அடைப்பில் ஒருத்தன் இறந்தாங்கன்னா தயவு செஞ்சு பயப்படாதீங்க. உங்கள் வீட்டில் எந்த ஒரு துக்க சம்பவம் அடுத்து நடக்காது, எந்த ஒரு விஷயம் நடக்காது. உங்களுக்கு அப்படி பயம் இருந்ததுன்னா இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நடு வீட்டில் முக்காலி வச்சு நல்லெண்ணெய் தீபம் போட்டுனுவாங்க.
ம். ம். ம்.
போட்டுட்டு அந்த காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ மூணு மாதமோ ரெண்டு மாதமோ ஆறு மாதமோ ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு அடைப்பு இருக்குது.
ம்.
அது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சிவன் கோயிலில் யம தீபம் போட்டு விட்ருங்க.
ஓகே.
இது மட்டும் பண்ணால் போதும், இது போடணும்னு அவசியம் கிடையாது.
ம்ஹ்ம்.
விருப்பப்பட்டால் போட்டுங்க. ஆனால் இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை.
ம்.
இப்போ இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க உங்களுக்கு, இந்த நட்சத்திரத்தில் ஒருத்தர் இறக்குறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் நல்லா தெரிஞ்சுங்க, யாருக்கு யார் வீட்டிலலாம் நான் சொன்ன அஞ்சு நட்சத்திரம் இருக்குதோ அந்த வீட்டில் எல்லாமே துர்மரணம் நடக்கும்.
ம். ம்.
அதாவது இந்த பதிமூணு நட்சத்திரம் அவிட்டம், சதயம், பூராட்டாதி, உத்திராட்டாதி, ரேவதி, ரோகிணி, கிருத்திகை, உத்திரம், புனர்பூசம், விசாகம், உத்திரம், இந்த பதிமூணு நட்சத்திரம் எந்த வீட்டிலாம் பிறக்குதோ அந்த வீட்டில் துர்மரணம் நடந்திருக்கும்.
ஓகே. ம்.
இதை நீங்கள் இப்போ தனிஷ்டா பஞ்சம்னு சொல்கிறீங்க, இதில் இறந்தால் ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்கிறீங்க.
ம். ம்.
ஆனால் இந்த பதிமூணு நட்சத்திரம் எந்த வீட்டில் இருக்கோ, யார் பிறந்திருக்கிறாங்களோ அந்த வீட்டில் ஒரு துர்மரணம் நடந்திருக்கும் அல்லது நடக்கும்.
ஓகே.
துர்மரணம் அப்படின்னா என்னென்னா எதிர்பாராத ஒரு நடக்கும், அதுதான் துர்மரணம் சொல்லலாம்.
விபத்து அந்த மாதிரி.
அப்போ இந்த நட்சத்திரம் யார் வீட்டிலலாம் இருக்கோ அந்த வீட்டில் நடக்குன்றது ஒரு இன்டிமேட் தான் இது.
ம். ஓகே.
ஆனால் இது காலப்போக்கில் இதில் என்ன நடந்ததுன்னு தெரியல, ஏன் அந்த விஷயம் கொண்டு வந்தாங்கன்றது ஒரு கேள்விக்குறியாக தான் நம்ம ஆராய்ச்சியில் இருக்குது இது மட்டும். ஏன்னா ஒரு விஷயம் நடக்குதுன்னா, சூரியன் இன்னைக்கு உதிக்குதுன்னா எனக்கும் அதே சூரியன் தான், பஞ்சாப்ல வரணும் அதே சூரியன் தான், கேரளாவும் அதே சூரியன் தான்.
ம். ம்.
அப்போது எல்லா விதிக்கும் ஒரே மாதிரி பொருந்தி வரணும்.
ம்.
அப்போ இங்கே மட்டும்தான் இதை பெருசாக பேசுகிறாங்க. இங்கே கேரளா போனால் பெருசாக பேசலை, இதை ஆந்திராவில் பெருசாக பேசலை.
ம்.
அப்போ மாறுபடுது. அப்போ இது கலாச்சாரத்தில் ஒன்றி வர தவிர ஜோசியத்தில் ஒன்றி வரல, கிரகத்தில் ஒன்றி வரல, கலாச்சார பண்பாடில் தான் வருது இது.
ம்.
அதனால் பயப்படாதீங்க. பயந்தீங்கன்னா நம்ம சொன்ன விஷயத்தை பண்ணீங்க.
ம்.
ஆனால் அந்த பதிமூணு நட்சத்திரம் யார் வீட்டில் இருக்கோ கண்டிப்பாக அந்த வீட்டில் துர்மரணம் ஒன்று நடந்திருக்கும் அல்லது நடக்கும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
ம்.
புரிஞ்சுக்கிட்டா இதை ஒன்றும் மாற்ற போகிறதில்ல, இது நடக்கும், அதுக்கான இன்டிமேட் தான் இது, அவ்வளோதான் விஷயம். இப்போ நீங்கள் பார்க்குற நேரிலே பாருங்கள், இந்த பதிமூணு நட்சத்திரம் நான் சொன்னேன், இந்த பதிமூணு நட்சத்திரம் கொண்டவர்கள் வீட்டில் ஏதாவது நடந்திருக்கா பாருங்கள்.
ம்.
நடக்கலை அப்படின்னா ஸோ நடக்கும் அப்படின்றது ஒரு விதி தான், அவ்வளோதான். இங்கே எல்லாமே ஒன்றை சார்ந்து ஒன்று தான்.
ம்.
ஸோ இந்த தனிஷ்டா பஞ்சமி நினச்சி தயவு செஞ்சு யாரும் பயப்பட தேவையில்லை.
பயப்பட வேண்டாம்.
பயம் இருந்தால் இந்த மோட்ச தீபமும் இந்த தீபமும் போடுங்க போதும்.
ம்.
மற்றபடி ஒன்றும் நினச்சி நீங்கள் ஒன்றும் இது பண்ண தேவையில்லை.
ம்.
இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, எங்கள் வீட்டில் வந்து நிறைய பிரச்சனை வந்து நேருது, அதாவது அப் எதை சொல்லுவாங்களே, இதுக்கும் சம்மந்தம் இருக்காது, ஆனால் அது சம்மந்தப்படுத்தி பார்த்துப்பாங்க.
ம். ம்.
இந்த இந்த இவர் இறந்ததுக்கப்புறம் தான் பிரச்சனை நடந்தது எங்கள் வீட்டில், இவர் இறந்ததுக்கப்புறம் அவர் நடந்ததுன்னு, இந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்குது, ஒரு மனசு நினைக்கிறீங்க அப்படின்னா ராமேஸ்வரில் கால பைரவர் இருக்கார், ராமரால் பிரதிஷ்டப்பட்ட பைரவர் அவர்.
ம்ஹ்ஹ்ம். ஓகே. ம். ம்.
அந்த பைரவர்கிட்ட போய்ட்டு ஒரு தடவை போயிட்டு வந்துடுங்க.
ம்.
அதாவது பயம் இருக்குன்னு நினைக்கிறவங்க இல்லைன்னா கடந்து போங்க.
ம்ஹ்ம். ம்.
இல்லை இவர் இறந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டில் ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு பயம் இருக்குது, அந்த ஆத்மா வந்து எனக்கு தொந்தரவு பண்ணுது, எங்களை டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு நினச்சிங்கன்னா ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் ரெண்டு நடக்குது.
ம்.
ஒன்று திலக்கோமம் ஒன்று இருக்குது.
ம். ம்.
திலக்கோமம் பண்ணாலும் பண்ணலாம், திலக்கோமம் பண்ண முடியாதவங்க, ஏன்னா திலக்கோமன்றது கொஞ்சம் அமௌண்ட் ஜாஸ்தியாக இருக்கும், திலக்கோமம் பண்ண முடியாதவங்க ராமரால் பிரதிஷ்டை பெற்ற பைரவர் இருக்கிறாரு.
ஓகே.
அதை ராமேஸ்வரன் அழித்து அந்த பிரம்மகசி தோஷத்தாங்க அழிச்சவர் சொல்லுவாங்க.
ம்.
அந்த கால பைரவரை பார்த்துட்டுவாங்க. இது ரெண்டு செஞ்சால் போதும்.
ம்.
மொத்தம் மூணு சொல்லிடுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு ஃபஸ்ட்டு பயம் வேணாம், அடைப்பை நினச்சி பயம் வேணாம்.
ம்.
ஒரு வேளை பயந்தீங்க அப்படின்னா மூணு விஷயம் சொன்னேன், அந்த மூணு விஷயத்தில் உங்களுக்காக என்ன பண்ண முடியும் பண்ணீங்க, இவ்வளோதான்.
ம்.
இதை நினச்சி பயப்படாதீர்கள்.
ம். ம்.
அடுத்தடுத்து உங்கள் குடும்பத்தில் நடக்க போகிற சம்பவத்திற்கும் இந்த இறப்புக்கும் சம்பந்தம் இல்லை.
ம். இல்ல.
Okay sir.
ஓகேவா? தெளிவாயிடுச்சா உங்களுக்கு? ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு?
புரியுது. இல்ல, இல்ல. இந்த அடைப்புல இறந்து போறாங்கல்ல.
ஆமாம்,
ஸோ அதுக்கு ஏதாவது கர்ம வி- வினைகள் காரணமா இருக்குமா?
இல்லை அதான் சொன்னேன், இந்த பதிமூணு நட்சத்திரத்தில் ஒருத்தன் அந்த வீட்டில் பிறந்தாவே அந்த சம்பவம் நடக்குன்றதான் விஷயம்.
ம். ம், ம், ம்.
ஒருத்தர் இறப்பும் பிறப்பும் அந்த இறக்கும் போதே பிறக்கும் போதே முடிவாயிடுது.
ம்.
அதே மாதிரி எந்த நட்சத்திர வழியாக பிறப்பாரோ எந்த நட்சத்திர வழியாக இறப்பாருன்றதெல்லாம் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்ட ஒன்று.
ம். இப்போ பிறந்த நட்சத்திரத்திலே ஒருத்தர் இறந்து போயிருக்காங்க.
எல்லாமே விதி தான், எல்லாமே விதி.
ஓகே.
ஸோ அது இன்னும் உள்ளே போகணும், டெப்த்தாக போக போக அந்த விஷயம் வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம ஷார்ட்டாக தெரிஞ்சுக்க வேண்டியது, அடைப்பில் இருந்தால் பயப்பட வேணாம்னு சொல்கிறோம்.
ம். ம்.
அதை சொல்கிறேன், ஒரு வாரம் நடந்துருச்சு உங்களுக்கு அந்த கில்ட்டி கான்ஷியஸ் இருந்ததுன்னா ஒன்று வீட்டில் தீபம் போடுங்க, ரெண்டாவது அங்கே ராமேஸ்வரம் போய்ட்டு திலக்கம் பண்ணுங்க, மூணாவது காலபைரவர் இருக்குது.
ம். ம்.
இந்த மூணில் ஏதாவது ஒன்று பண்ணுங்க போதும்.
ம்.
சில பேர் எம்ம தீபம் போடுங்க. இதை மட்டும் பண்ணால் போதும்.
ம்.
இதனால் உங்கள் குடும்பம் ஒன்றும் கெட்டு போகாது. அதாவது நம்ம முன்னோர்களோ நம்ம தாய் தகப்பனோ நம்மள வஞ்சிக்க மாட்டாங்க.
ம். ஓகே.
இதெல்லாம் ஒரு கதை, ஒரு கதையை உருவாக்கி ஒரு பயத்தை உருவாக்கணும்.
ம்ஹ்ம்.
ஜோசியத்தில் இப்போது நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உண்மையை விட இங்கே நிறைய பயத்தை தான் உருவாக்கி வச்சுக்கிறாங்க.
ம். ம். ம்ஹ்ம்.
அது ஏன் பண்ணுறாங்கன்றது தான் ஒரு ஒரு கேள்விக்குறியாக வருது. ஸோ இந்த பதிமூணு நட்சத்திரம் இருந்தால் அந்த வீட்டில் துர்மம் நடக்கும், இது விதி.
ம்.
சார் நடந்து போச்சுன்னா பயப்படாதீங்க, அதுக்கு விதி வர சொல்லிட்டேன். இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். உங்களுக்கு டவுட் தான் கேளுங்க.
ஆ, அதான் சார். இந்த அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்கும்னு சொல்றதும் பொய் தானா?
ஆமாம், இல்லை அமானுஷ்ய விஷயங்கள் அதான், அதாவது ஒரு ஆத்மா வந்து மேலே போச்சா போலியான்றது அது வேறு விஷயம் இருக்குது.
ம்ஹ்ம்.
ஸோ இது இது அடைப்புக்கு உண்டான விஷயம் இது. ஸோ அடுத்து இந்த மாய மந்திரம், இந்த பிரேதம் பிரேதம் பேய் பிசாசு, அதுதான் வேறு கான்செப்ட்.
ஓகே.
அதுவும் ஜாதகத்தில் இருக்குது. சில கிரக நினைவு இருந்தால் இப்போ சிம்பிளாக சொல்கிறேனே, இந்த சந்திரன் ராகு சம்மந்தப்படுது பிறக்கும் போதோ அல்லது கோச்சாட்டில் சம்மந்தப்படும் போது இந்த பேய் பிசாசு அமானுஷ சம்மந்த விஷயங்கள் நம்ம நம்மளோட சிந்தனை நாடும்.
ம். ம். ம்ஹ்ம். ம்.
மற்ற சில கிரகங்கள் இருக்குது, அடுத்தடுத்த வீடியோவும் சொல்கிறாங்களாம் உங்களுக்கு.
ஓகே.
தற்போதைக்கு அடைப்பு சம்மந்த விஷயம் தெளிவாயிடுங்க.
ம்.
இல்லை மற்றபடி அடுத்தடுத்த விஷயம் உங்களுக்கு இந்த ஆலயம் செய்வ நிகழ் நேயர்களுக்காக இந்த பேயினா உண்மையா, செய்வன உண்மையா, இதெல்லாம் நம்ம அஃபெக்ட் பண்ணுறது ஏன் இது அப்படின்ற விஷயம் நான் நான் சொல்லி புரிய வைக்கிறேன். ஆனால் இங்கே எல்லாமே இருக்குது.
ம்.
எல்லாத்தையும் படைத்தவனும் அவனே, நன்மையும் தீமையும் படைத்தது அவர் தான்.
ம்.
ஸோ நன்மையும் படைக்கிறாரு, அப்போ தான் உலகம் இயங்கும்.
ம்ஹ்ம்.
ஒரு ஹீரோ இருந்தான்னா ஒரு வில்லன் இருக்கணும், அப்போ தான் படம் நல்லா இருக்கும். ஒரு ஒரு தெய்வம் இருந்ததுன்னா ஒரு பேய் இருக்கணும். அந்த பேய் எப்படி உருவாகுதுன்னு ஒரு கதை இருக்குல்ல, அப்போ இதான் விஷயம்.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம்.
அந்த அடைப்புன்னு சொல்கிறோம். அப்போ இந்த நஷ்டத்தில் பிறந்தாங்கன்னா அவரோட ஆத்மா போய் சேராது.
ம்.
அந்த ஆத்மா தன்னோட ஆசைகளை நிறை நிறைவேற்றுறதுக்கு முயற்சி செய்யும்.
ம்.
அப்போ அது என்ன பண்ணும், அது யாரை பிடிக்கும்? அப்போ மனம் பலகீனமாக ஒருத்தர் இருக்கணும். அப்போ மனம் பலகீனமாக இருக்கணும், அதுக்கு ஐந்தாம் பாவம் கெட்டு இருக்கணும், அதுக்கு சந்திரன் கெட்டு இருக்கணும், அதுக்கு ராகு சம்மந்தம் பண்ணணும், இந்த மாதிரி உள்ளே போயிட்டே இருக்கணும்.
ம்ஹ்ம். ம். ம்.
அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவில் உங்களை சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ அடைப்பை நினச்சி பயப்படாதீர்கள்.
கண்டிப்பா சார்.
நீங்கள் வீட்டை அடிக்கணும், கூரை எடுக்கணும் அப்படிலாம் பயப்படாதீங்க.
ம்.
முடிஞ்சால் வீட்டில் தீபம் போடுங்க, விளக்கு வைங்க, சாப்பாடு வைங்க.
கண்டிப்பா.
அந்த முப்பது முப்பது நாளோ இருபது நாளோ அறுபது நாளோ கழித்து சிவன் கோயிலில் தீபம் போட்டுருங்க. சூப்பர்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா. இப்போ நிறைய பேர் பயத்திலிருந்து வெளியில வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
ஸோ நீங்க சொன்ன மாதிரி அடுத்தடுத்த நேர்காணல்ல இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம நேயர்களுக்காக பேசலாம். நன்றி சார்.
வணக்கம்மா, அனைவருக்கும் முருகன் துணைமா.